Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனல் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது தான். கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து எல்லாருக்குமே Competitive exam க்கு ப்ரிப்பேர் பண்ணணுன்னு இருக்கோம். ஆனால் நம்ம ஃபீஸ் எல்லாம் கட்ட முடியாது. அதனால் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக படிக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் யோசிச்சிருப்போம். அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து அஃபிஷியலாக ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன டீட்டெயிலெலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து இன்றைக்கி தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. உடனே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுறோம். ஓகேங்களா? போட்டித் தேர்வுகள் பயிற்சி மையம் அப்படின்ட்டு, அதாவது T N P S C, S S C, I B P S bank exam, R R B railway exam, இது நாலுத்துக்குமே வந்து ஃப்ரீயாக வந்து கோச்சிங் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அதற்கான டீட்டெயில்ஸ் தான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் வந்து இதை வந்து பயிற்சி, கட்டணமில்லா பயிற்சி வகுப்புகள் வந்து நடத்துறதுனால ரொம்பவே வந்து எல்லாருக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக இருக்கிறதுனால நிறைய பேருக்கு வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடைக்கும். ஓகேங்களா? கவர்மெண்ட் சைட்லேருந்து அஃபிஷியலாக இது வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எங்கே நடக்க போகுது அப்படின்னா சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையில் இருக்கிற தியாகராஜா கல்லூரியில் ஃபைவ் ஹண்ட்ரட் சீட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்புறம் சென்னை சேப்பாக்கம் மாநில கல்லூரியில் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் சீட்ஸ் வந்து இருக்குது. இப்போ டோட்டலாக எயிட் ஹண்ட்ரட் சீட்ஸு. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் தான் வந்து விண்ணப்பிக்கணும். ஓகேங்களா? நீங்கள் போகிறீங்க போ போகிறீங்க அதெல்லாம் ரெண்டாவது பட்சம். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து விண்ணப்பிங்க, ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா மார்ச் மாதத்துலேருந்து தான் வந்து கோச்சிங் வந்து நடக்க போகுது. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் செக்ஷன் ரெண்டு டு அஞ்சில் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சிக்ஸ் மந்த்ஸ் வந்து உங்களுக்கு ட்ரைனிங் வந்து கொடுக்க போகிறாங்க ஃப்ரீயாக. ரெண்டு கண்டிஷன் வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். இன்னொன்று வந்து நீங்கள் உங்களுக்கு எயிட்டீன் ஏஜ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து சாப்ப திங் சாப்பிடவும் சரி இல்லை ஸ்டே பண்ணவும் வந்து வசதிகள் வந்து கிடையாது. ஒன்லி படிச்சுட்டு போகிறதுக்கு மட்டும்தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதே மாதிரி இதற்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு வெப்சைட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட்டுமே நான் உங்களுக்கு காட்டுறேன். சிஇசிசி டாட் இன் அப்படின்ட்டு கூகுளில் டைப் பண்ணாலே வரும். இதற்கு நீங்கள் ஆன்லைனில் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி வரலும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த வெப்சைட்டுமே நான் உங்களுக்கு காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் ஆன்லைன்லேயே விண்ணப்பிக்கலாம். எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோவும் நம்ம சேனலில் வந்து போடுறேன். நானும் வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகேங்களா? நீங்கள் வந்து அதற்கு என்ன பண்ணணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் ரெண்டு நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க, அதையும் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து டென்த்தில் எடுத்த மார்க் வச்சு தான் உங்களை வந்து சூஸ் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி கம்யூனிட்டி படி ஒதுக்கீடும் வந்து பண்ணியிருக்காங்க. அது மூலமாக உங்களுக்கு வந்து செலெக்ஷன் வந்து பண்ண போகிறாங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு மார்ச் மாதம் ஃபஸ்ட் வீக்லேருந்து உங்களுக்கு ஃப்ரீ ட்ரைனிங் கோர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் கூகுளில் ஜஸ்ட்டு சிஇசிசி டாட் இன் அப்படின்ட்டு டைப் பண்ணாலே ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். இதில் தான் இந்த வெப்சைட்டில் தான் வந்து நம்ம அப்ளைவும் வந்து பண்ண போகிறோம். ஓகேங்களா?
வெப்சைட் பற்றி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் பாருங்கள், சிலபஸ்ஸு, இயர் பிளானரு, அப்புறம் டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி, எஸ்எஸ்சி, ஐபிபிஎஸ், ஆர்ஆர்பின்ட்டு எல்லா டீட்டெயிலுமே வந்து இருக்கும். இதில் அட்மிஷன் செக்ஷனில் தான் வந்து நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னும் அந்த செக்ஷன் ஓப்பன் ஆகலை, இருபத்தொம்பதாந்தேதி தான் ஓப்பன் ஆகும். தேவைப்படுறவங்க சொல்லுங்கள், நம்ம சேனல்லே வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே வந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா நிறைய பேர் Competitive exam உக்கு ஃப்ரீயாக வந்து படிக்கணும் அப்படின்றதையே வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து மஸ்ட்டாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ ரீசெண்டாக வந்து கோர்ட்லேயும் சரி, ஆர்ஆர்பிலேயோ அதாவது ரயில்வேலேயோ நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம சேனல்லேயே அப்ளை பண்ணியும் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் எப்படி அப்ளை பண்ணுறதுன்ற வீடியோவுமே வந்து போட்டிருக்கோம். மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.